வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் அங்குரார்ப்பணம். முட்டை விலையில் மீண்டும் மாற்றம். முல்லைத்தீவில் பறங்கியாறு பெருக்கெடுத்ததால் கிராம மக்கள் அவதி. வாகன இறக்குமதி குறித்து I M F வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். ஊழல் குற்றச்சாட்டு. இலங்கையிலும் அதானி ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுமா? அனுர அரசின் தீர்மானத்தால் புதிய எம்பிக்களுக்கு பேரிடி. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள பகுதிகளில் மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் மக்கள் அஞ்சலிக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் நேற்று மாலை ஆறு மணியளவில் கல்வெட்டுக்கள் அடங்கிய நினைவாலயம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த நினைவாலயம் நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதி வரையில் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கார்த்திகை இருபத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வைகாசி பதினெட்டு வரையான காலப்பகுதியில் தாய் மண்ணின் விடியலுக்காய் வித்தாகியவர்களின் விவரங்கள் பெற்றுக்கொள்ள முடிந்த இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது வீரர்களின் பெயர்களினை உள்ளடக்கிய கல்லறைகளையும் சில தகவல்களையும் உள்ளடக்கி நினைவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சந்தையில் முட்டை வெவ்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த நாட்களில் ஒரு முட்டை முப்பத்தைந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் தற்போது சிறிய அளவிலான முட்டை முப்பத்தி எட்டு ரூபாவிற்கும் சாதாரண முட்டை நாற்பது ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகின்றது. சந்தையில் கடந்த நாட்களை விட முட்டை விலை அதிகரித்துள்ளதுடன் விற்பனையாளர்கள் வெவ்வேறு விலைகளில் முட்டையை விற்பனை செய்வதாக நுகர்வோர் குற்றம் சாட்டியுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக பறங்கியாறு பெருக்கெடுத்துள்ள நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரில் சென்று மக்களின் நிலைமைகள் குறித்து கேட்டறிந்துள்ளார். குறித்த களவிஜயம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. பறங்கியாறு பெருக்கெடுத்துள்ளதால் முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட சிராட்டிக்குளம் கிராமத்திற்கு செல்லும் வீதியை மூடி பறங்கியாற்று நீர் பாய்வதனால் சிராட்டிக்குளம் கிராமம் தனிமைப்படும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளது. பறங்கியாற்றின் நீர்வரத்து அதிகரிக்குமிடத்து சிராட்டிக்குளம் கிராமத்துக்கான போக்குவரத்து முற்றாக தடைப்படும் அபாயம் உள்ளது.
இந்த நிலைமைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சிராட்டிக்குளம் மக்களிடம் கேட்டறிந்ததுடன் இது குறித்து முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திற்கும் மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளருக்கும் தெரியப்படுத்தியிருந்தார். மேலும் சிராட்டிக்குளம் வீதியை சீரமைப்பு செய்து தருமாறு இதன்போது சிராட்டிக்குளம் கிராம மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனிடம் கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இதன்போது தெரிவித்தார். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாட்டில் இருக்கும் நிதி கையிருப்பு குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கை தூதரகத்தின் தலைவர் பீட்டர் ப்ரூவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை மத்திய வங்கியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அதன்போது வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதிக் கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரிக்குள் தளர்த்தப்படும் என முன்னைய அரசாங்கம் அறிவித்திருந்தது. புதிய அரசாங்கம் அதன்படி செயல்பட்டால் I M F பரிந்துரைகளுக்கு இணங்குமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு பீட்டர் ப்ரூவர் பின்வருமாறு பதிலளித்துள்ளார். மோட்டார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கும் முடிவு நிதிக் கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெளிவாகியுள்ளது. அது தொடர்பில் இந்த மதிப்பீட்டிலும் முந்தைய மதிப்பீட்டிலும் நாங்கள் கலந்துரையாடினோம். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது அரசின் வருவாயை அதிகரிப்பதற்கான ஆதாரமாகவும் உள்ளது. எனினும் அரச வருவாயை அதிகரிக்க வாய்ப்பு இருந்தாலும் நாட்டின் கையிருப்புகளை கவனமாக நிர்வகிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். அதானி குடும்பத்தின் மீதான இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ஊழல் குற்றச்சாட்டை அமெரிக்கா சுமத்தியதை அடுத்து அதானி நிறுவனத்துடன் செய்து கொண்ட ரூபா ஆறாயிரத்தி இருநூறு கோடி ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுவதாக கென்ய ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இந்த நிலையில் அதானி நிறுவனத்தால் முன்னெடுக்கப்படவுள்ளதாக எதிர்பார்க்கப்படும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்ட ஒப்பந்தத்தை இலங்கை அரசும் ரத்து செய்ய வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதானி நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்ட மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி ஒப்பந்தத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பரிசீலனை செய்து வருவதாகவும் எந்த நேரத்திலும் இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் உத்தரவை அவர் பிறப்பிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இலங்கையின் மன்னார் மற்றும் பூநகரி பகுதிகளில் நானூற்றி எண்பத்தி நான்கு மெகாவாட்ஸ் மின்சார உற்பத்தி திறன் கொண்ட காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மேற்கொள்ளப்பட இருந்தது. இந்த திட்டம் குறித்த வழக்கு ஏற்கனவே இலங்கை உச்ச நீதிமன்றத்தில் உள்ளது. பிரதமர் மோடி வற்புறுத்தியதால் இந்த திட்டத்தை முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஒதுக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இந்த நிலையில் தற்போது இந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுநாள் வரை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுபவித்து வந்த சில சலுகைகள் புதிய நாடாளுமன்றில் குறைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய திகதிகளில் அனைத்து எம்பிக்களுக்குமான பயிலரங்கம் நடைபெறவுள்ளது. இந்த செயலமர்வில் புதிய எம்பிக்களின் சிறப்புரிமைகள் குறித்து நாடாளுமன்ற விவகார அமைச்சகம் தெரிவிக்கும் என்று அந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்காக கைத்துப்பாக்கி வழங்கப்பட்டு வந்த நிலையில் அந்த வசதியை நீக்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தவிர ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இரண்டு காவல்துறை உத்தியோகஸ்தர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டு வந்ததாகவும் அதுவும் நீக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த வரியில்லா வாகன அனுமதி பத்திரமும் நீக்கப்படவுள்ளதாக தெரிய வருகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை மீளாய்வு செய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இந்த வருடத்திற்குள் மின்சார கட்டண திருத்தம் இடம்பெற வாய்ப்பில்லை என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதிய கட்டண திருத்த பிரேரணையை சமர்ப்பிப்பதற்கான நீடிப்புக்காக இலங்கை மின்சார சபையிடம் இருந்து தொடர்ச்சியாக கோரிக்கை விடுக்கப்பட்டமையே இதற்கு காரணம் என்று ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் புதிய பிரேரணையை தயாரிப்பதற்கு இரண்டு வார கால அவகாசத்தை இலங்கை மின்சார சபை உத்தியோகபூர்வமாக கோரியுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. முன்னதாக இந்த புதிய முன்மொழிவு முதலில் நேற்று சமர்ப்பிக்கப்பட இருந்தது. எனினும் ஆரம்ப கட்டண திருத்த திட்டத்தில் முன்மொழியப்பட்ட குறைப்பு சதவீதங்கள் போதுமானதாக இல்லை என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபைக்கு அறிவித்திருந்தது. இதனையடுத்தே புதிய பிரேரணையை தயாரிப்பதற்கு நவம்பர் மாதம் எட்டாம் திகதி முதல் இரண்டு வார கால அவகாசம் இலங்கை மின்சார சபைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.